எல்லாருக்கும் வணக்கம். அடேங்கப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பிச்சதுல இருந்து தங்கத்தோட விலை என்ன ஆட்டம் போடுது தெரியுமா? சரி, கொஞ்ச நாளா விலை குறைஞ்சு மக்கள் கொஞ்சம் நிம்மதியா இருந்தாங்க. ஆனா இப்போ பாருங்க, தங்கம் மறுபடியும் அதோட சுயரூபத்தை காட்ட ஆரம்பிச்சிருச்சு. இந்த திடீர் விலை மாற்றங்கள் நம்ம இந்திய குடும்பங்களை எப்படியெல்லாம் பாதிக்குதுன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம் வாங்க.
வாங்க, போன ஒரு வாரத்துல மட்டும் என்ன கூத்து நடந்திருக்குன்னு பார்க்கலாம். ஜான்வரி இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்து நூத்தி அறுபது ரூபாய். அப்பாப்பா, வரலாறு காணாத உச்சம். இத பார்த்துட்டு எல்லாரும் தலையில கைய வச்சு உட்கார்ந்துட்டாங்க. ஆனா பிப்ரவரி ரெண்டாம் தேதி விலை ஒரு லட்சத்து பதினோராயிரத்து நூத்தி இருபது ரூபாயா குறைஞ்சது. அப்படான்னு எல்லாரும் பெருமூச்சு விட்டாங்க. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. மெதுவா விலை ஏறி நாலாம் தேதி ஒரே நாள்ல ஐயாயிரத்து அறுநூத்தி எண்பது ரூபாய் அதிகமாகி இன்னைக்கு ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விக்குது. இந்த நம்ப முடியாத ஏற்ற இறக்கம் உண்மையிலே எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக்கு தான்.
விஷயம் தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, கடந்த நூறு வருஷத்துல தங்கத்தோட விலையில இப்படி ஒரு நிலையற்ற தன்மைய பார்த்ததே இல்லையா. இதனால சாதாரண மக்கள் கிட்ட ஒரு பெரிய பதற்றமும் கவலையும் உருவாகியிருக்கு.
சரி, தங்கம் விலை உலகத்துல எல்லா இடத்துலயும் தான் ஏறுது. ஆனா அது ஏன் இந்தியாவை மட்டும் மத்த நாடுகளை விட ரொம்பவே அதிகமா பாதிக்குது? வாங்க, அதுக்குள்ள போலாம். இங்கதான் ஒரு பெரிய வித்தியாசமே இருக்கு. நீங்க அமெரிக்கா, சீனா, ரஷ்யா மாதிரி நாடுகள்ல பாத்தீங்கன்னா தங்கங்கிறது ஜஸ்ட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அவ்வளவுதான். மக்கள் அதை ஒரு நகையா போட்டு பெருசா அலட்டிக்க மாட்டாங்க. ஆனா நமக்கு அப்படியா? தங்கம் நம்ம கலாச்சாரத்தோட பின்னி பிணைஞ்ச ஒரு விஷயம். அது நம்ம குடும்பத்தோட பாரம்பரியம், நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு முக்கியமான கட்டத்திலயும் அதுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு.
யோசிச்சு பாருங்களேன், ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து காது குத்து, மஞ்ச நீராட்டு விழா, நிச்சயதார்த்தம், கல்யாணம், வளகாப்புன்னு நம்ம வாழ்க்கையில தங்கம் இல்லாத ஒரு ஃபங்க்ஷனை நினைச்சு கூட பார்க்க முடியாது இல்லையா? இது நம்ம சமூகத்தோட வேர்ல ஊர்ன ஒரு விஷயம்.
உண்மைய சொல்லணும்னா இந்த விலை உயர்வால் பணக்காரங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்ல. ஆனா பாவம், நடுத்தர வர்க்கமும் ஏழை மக்களும் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு கிராம் தங்கம் வாங்குறதே வாழ்க்கையில ஒரு பெரிய செலவு. அப்படி இருக்கும்போது இந்த விலை உயர்வு அவங்களோட பாரம்பரிய கடமைகளை செய்ய விடாம தடுக்குது.
சரி, இப்போ நாம இந்த டாபிக்கோட முக்கியமான கட்டத்துக்கு வரோம். தங்கத்தோட விலையை விட நம்மளை இன்னும் அதிகமா பாதிக்கிற ஒரு மறைமுகமான செலவு இருக்கு. அதுதான் செய்கூலி சேதாரம்.
அப்போ செய்கூலி சேதாரம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். ஒரு நகைய செய்யும்போது அதுக்கான உழைப்பு, அப்புறம் தங்கத்தை உருக்கும்போது வீணாகிற சின்ன சின்ன துகள்கள், இதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம கிட்ட வாங்குற ஒரு சார்ஜ் தான் இது. இத ஒரு பர்சன்டேஜா தங்கத்தோட விலை மேல போடுவாங்க. இந்த பர்சன்டேஜ்ல தான் அசல் பிரச்சனையே இருக்கு. இப்போ பாருங்க, ஒரு சவரன் தங்கம் ஐம்பதாயிரம் ரூபாயா இருந்தப்ப ஒரு பன்னெண்டு பர்சன்ட் செய்கூலினா ஆறாயிரம் ரூபாய். ஓகே? ஆனா இப்போ அதே தங்கம் ஒரு லட்சம் ரூபாய். இப்போ அதே பன்னெண்டு பர்சன்ட் செய்கூலி எவ்வளோ ஆச்சு? பன்னெண்டாயிரம் ரூபாய். யோசிச்சு பாருங்க, செய்யற வேலை ஒண்ணுதான், ஆனா மூலப்பொருளோட விலை ஏறினதுனால கூலியும் டபுள் ஆயிடுச்சு.
இங்க தான் நம்ம முக்கியமான கேள்வியை கேட்கணும். ஒரு நகைய சேரதுக்காகிற உழைப்பு ஒண்ணுதான்னா அதுக்கான கூலி மட்டும் ஏன் ரெண்டு மடங்காகணும்? இந்த சிஸ்டம் வாங்குறவங்களுக்கு நஷ்டம், விக்கிறவங்களுக்கு லாபம் மாதிரி தெரியலையா?
இது பத்தாதுன்னு சில நகைக்கடைகள்ல இருபத்தி அஞ்சு சதவீதம் வரைக்கும் செய்கூலி போடுறாங்களாம். அப்போ சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க? இது அவங்களோட சுமைய இன்னும் அதிகமாக்குது. அப்ப இதுக்கு தீர்வே இல்லையா? கண்டிப்பா இருக்கு. இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு நியாயமான விலைக்கும் நிதி பாதுகாப்புக்கும் ஒரு ரெண்டு ஸ்டெப் சொல்யூஷன் இருக்கு. வாங்க அதை பார்க்கலாம்.
மொத ஸ்டெப், இத அரசாங்கம் செய்ய வேண்டியது. இந்த செய்கூலி சேதாரத்தை ஒழுங்குபடுத்தணும். அதாவது பர்சன்டேஜ்ல இல்லாம ஒரு ஃபிக்ஸட் ரேட் கொண்டு வரணும். அப்படி செஞ்சா ஒரு சாவரனுக்கு நமக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரத்திலிருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் மிச்சமாகும். ரெண்டாவது ஸ்டெப், இது நாம செய்ய வேண்டியது. மாசா மாசம் நம்ம வருமானத்திலிருந்து ஒரு சின்ன தொகை, ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன், அது தங்கத்துல முதலீடு பண்ணிட்டே வரணும். விலை ஏறுதா இறங்குதான்னு பார்க்காம தொடர்ந்து செஞ்சா நம்ம எதிர்காலத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கும்.
இதே நிலைமை தொடர்ந்தா ஏழை எளிய மக்களுக்கு தங்கம்ங்கிறது வெறும் கனவாவே போயிடுமா? இந்த சமூக பிரச்சனை பற்றியும் இதுல ஒரு மாற்றம் வர வேண்டிய அவசியம் பற்றியும் நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அது.